Okay.
பார்த்தா ஏதோ ஒரு பாட்டு பாடுற ஆள் மாதிரி இல்ல.
<laughs> Okay. மூளைய
என் புன்னக
உங்க மூளைய மியூசியத்துல தான் வைக்கணும். என்ன பால்?
ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய்.
ஃபுல் பாலா? ஒன் ரவுண்ட் தானே.
சரி ஓகே, ஒரு சிப் குடிங்க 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 குடி.
வச்சுட்டாங்க. காது கேக்குது உங்களுக்கு? உங்களுக்கு கேக்குது காது? பால் கிளாஸ் எனக்கு தாண்டி விளங்கிருச்சு. Okay, let's go.
இந்த பால் ஊத்துவாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, பால் ஊத்துவாங்க.
<laughs> பாருங்க நீங்க எனக்கு.
Okay, hey guys, welcome back to our channel AZ Lifestyles.
Hey guys, welcome back to our channel. Happy to see you all again. So இன்னைக்கு என்ன கான்செப்ட்?
So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சேலஞ்ச் வீடியோல வந்திருக்கோம். இந்த சேலஞ்ச் Video இதுக்கு முன்னாடி நிறைய தடவை நம்ம பண்ணியிருக்கோம். ஆனால் அது வந்து ரொம்ப காலம் ஆயிடுச்சு. அந்த சேலஞ்ச் Videos ஐ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இதில் கமெண்ட்ல சொல்லுங்க நீங்கள் பார்த்துருக்கீங்க. ரொம்ப நாளாக நீங்கள் எங்களை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு அர்த்தம்.
ஆமா, தெரிஞ்சிருக்கும். So beginning of the YouTube start பண்ண ஆரம்பத்துல we did do challenges.
Tamil versus English challenge மாதிரி, அதுக்கப்புறம் நம்ம அந்த இது spicy noodle challenge.
Tamil versus English, perfume challenges, food challenge, donut challenge. So நிறைய challenges பண்ணிருக்கிறோம். பட் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா குட்டிமா தான் வின் பண்ணுவாங்க. So more like வச்சு செஞ்சீங்கன்னே சொல்லலாம்.
அப்படி கிடையாது, நீங்க நிறைய தடவை உங்களுக்காக நான் விட்டு கொடுத்துருக்கேன்.
That's okay.
சரி சரி ஓகே.
<laughs> But
இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சேலஞ்சர் தான் வந்திருக்கோம். என்ன சேலஞ்ச் பாத்தீங்கன்னா இந்த Whisper challenge.
something we've never done.
Yeah, so இது வந்து நம்ம நிறைய டிவிங்கள்ல அது இதெல்லாம் பார்த்துருப்போம்.
ஆமா,
இங்கிலீஷ் சேனல், நம்ம தமிழ்ல கூட இந்த விஜய் டிவி
ஆக்சுவலி இது வந்து கொஞ்சம் 2-3 years ago trending ஆயிருந்த challenge, but it's coming back again.
ஸோ ரொம்ப காமனா இருக்கிற.
So I really wanted to do it. So Whisper challenge details சொல்ல போறீங்களா?
yeah, ஸோ இப்போ என்ன இந்த சேலஞ்சோட ரூல் சொல்லிடலாம். ஸோ இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஹெட்ஃபோன்ஸ் வச்சிருக்கோம். ஸோ இந்த ஹெட்ஃபோன்ஸ்ல இவங்க காதில் போட்டு விட்டுருவோம், இல்லை என் காதில் போட்டுருவோம். ஸோ மாற்றி மாற்றி நடக்கும். ஸோ இந்த காதில் போட்டுட்டு நம்ம ஏதாச்சும் சொல்லுவோம். அதை சொல்றதை அவங்க கரெக்டாக சொன்னாங்கன்னா அவங்களுக்கு பாயிண்ட். அப்படி சொல்லலைன்னா அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் இருக்கு. அந்த பனிஷ்மெண்ட்டை
யூஸ்வலி யா, இது வந்து இந்த பனிஷ்மெண்ட் சிஸ்டம் வந்து நம்மளோட own concept.
Yeah
So usually challengesல just score தான் பண்ணுவாங்க. பட் நம்ம வந்து எக்ஸ்ட்ராவா ஒரு ஸ்டெப் போயிட்டு ஒரு பனிஷ்மெண்ட் வந்து இருக்கு.
ஆமாம்
But continue with steps.
yeah so வந்து ஹெட்ஃபோன்ஸ் போடுவோம். ஹெட்ஃபோன்ஸில் ஏதாச்சும் ஒரு சவுண்ட் போடுவோம். அந்த சவுண்ட்னால இவங்களுக்கு உள்ளே இருக்கிறது அப்படியே கேட்கவே கேட்காது. ஏன்னா இது வந்து ஃபுல்லாக வந்து நாய்ஸ் கேன்சலிங் ஹெட்ஃபோன்ஸு. சுத்தமாக அவங்க பேசுறது கேட்கவே கேட்காது வெளியில் இருக்கிறவங்க.
எதுவுமே கேட்காது.
ஸோ இதை அவங்க காதில் போட்டுட்டு இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு சவுண்ட் இதில் ப்ளே ஆகும். அந்த சவுண்ட் ப்ளே ஆகிற டைமில் நான் ஏதாச்சும் உங்களுக்கு ஒன்று சொல்லுவேன், ஒரு சென்டென்ஸோ வேர்டோ சொல்லுவேன். அதை அவங்க அப்படியே ரிட்டர்னில் சொல்லணும்.
Yeah.
So அப்படி சொல்லலைன்னா அவங்க வந்து லூஸ் பண்ணிட்டாங்க. லூஸ் பண்ணதுனால அவங்க வந்து பனிஷ்மெண்ட் அக்செப்ட் பண்ணணும். அதே மாதிரி வைஸ் வர்சா நான் பண்ணுவேன். அதே மாதிரி அவங்களும் எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க.
Yes.
So இதை வந்து யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
Yes. So let me tell them the what punishment is. So punishment பாத்தீங்கன்னா glass of milk, but milkல நாங்க சுகருக்கு பதிலா salt add பண்ண போறோம். So நான் இது வந்து ஆல்ரெடி ஆட் பண்ணல. I wanted to do it on camera so you guys know. So நாங்க இதுக்குள்ள salt add பண்ணுங்க.
நீங்க தோத்ததுக்கு அப்புறமே ஆட் பண்ணுவோமே, ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
அப்படியா சொல்றீங்க?
யார் ஃபர்ஸ்ட் போறான்னு பார்த்துடலாமா?
Okay, rock paper scissors என்ன?
Okay okay,
Usually stone paper scissors back home சொல்லுவாங்க ஸ்ரீலங்கா, but it's rock paper scissors.
back home சொல்லுவாங்க.
Let's go. Rock paper scissors.
Rock paper scissor.
I beat you. So you gotta wear the headphones.
இவங்க தான் போறாங்க.
Yeah.
Okay, ஓ நான் தான் போறேன்ல.
Yeah.
ஐயோ
ஓகே
பார்த்தா ஏதோ பாட்டு பாடுற ஆள் மாதிரி இல்ல.
ஓகே, ஸோ நம்ம பாட்டுக்கு பதிலா பாட்காஸ்ட் தான் போட போறோம். So I don't want no comments saying பாட்டு, பட் கேக்குதான்னு சொல்லுங்க. ஓகே
ஓகே, நம்மளோட வீடியோவே போடுங்க குட்டிமா. நம்மளோட Video ஏதாச்சும் கேட்டுக்கிட்டு
ஓகே, ரெடி?
அந்த Video போடுங்க. கதைக்கிற Video இருந்துச்சுன்னா
Just right. ஆமா, கேக்குது, அந்த அளவுக்கு லவுடா இருக்கு. ஸோ நான் வந்து பாட்டுக்கு பதிலா எங்களோட வீடியோஸ்லயே ஒன்று ப்ளே பண்ணியிருக்கிறேன். ஸோ பாட்டுண்டா சம்டைம்ஸ் அந்த ரிதம்ல சம்டைம்ஸ் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ கதைக்கிற Videos வந்து அதுல கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க, நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் டஃபா இருக்கும்னு சொல்லி நான் நம்மளோட வீடியோல ஒன்று ப்ளே பண்ணிட்டேன். கேக்குதா?
கேக்குது.
அப்ப எப்படி கேக்குது?
நீங்க சவுண்ட் கூட்டணும்.
ஓ, எனக்கு கேக்குது உங்களோட.
பரவாயில்ல, கேக்குது.
இந்தா, நான் எப்படி கேக்குது? நான் ஃபர்ஸ்ட் ப்ளே பண்றேன். ஒண்ணுமே ப்ளே பண்ணல இன்னும். வருதா? ஒரு டெஸ்ட் பண்ணணும். வருதா? கேக்குதா? நீங்க தாங்க, நீங்க நல்லா நடிப்பீங்க, உங்களை பத்தி என்ன தெரியாதா? கதைங்க ஒண்ணுமே கேட்கல குட்டிமா.
நான் காய்ச்சா தானே கேட்கும். கேட்டுச்சா இப்ப?
It's so loud.
ஓயா, கேட்கலையா?
நீங்க கழிச்சிங்களா?
யா,
So loud. Here, okay.
Okay, start பண்ணுவோமா?
என்னாச்சு?
இல்ல, நான் செக் பண்றேன். எது இந்த பக்கம்
Let's start. Okay, first, ஓகேவா? கேக்குதா? தலைய புசாரி ஆட்டுங்க, பூம் பூம் அண்டு. கேக்குதா? கேக்குதா? இன்னும் சேலஞ்சே ஸ்டார்ட் பண்ணல.
என்ன
கேக்குதா?
கேக்குது? இப்ப கேக்குது.
ஓகே, இது போ, இப்ப போடுங்க.
இப்ப இப்படி தான் கேக்கும்.
Okay, first one. Okay, மூளைய, உங்க மூளைய,
என்
உங்க மூளைய மியூசியத்துல தான் வைக்கணும்.
புன்னகை பார்த்து சூசிய மாதிரி இருக்கா?
உங்க மூளைய, மூளை மூளை
ஒரு பூ பூ ஏதோ கெட்ட வார்த்தை மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, உங்க மூளைய மியூசியத்துல தான் வைக்கணும்.
கேட்கல.
கன்ஃபார்ம். உங்க மூளை மூளை லாஸ்ட் சான்ஸ், சரியா? உங்க மூளைய மியூசியத்துல தான் வைக்கணும்.
என் மூளைய மியூசியம்ல வைக்கணும்.
அதுக்கு ஏன்டா இப்படி கத்துறீங்க? Okay okay, 1 point. Okay, next ரவுண்ட்ல இருந்து செகண்ட் அட்டெம்ப்ட்ல சொல்லணும். நெக்ஸ்ட் ரவுண்ட்ல இருந்து 2 அட்டெம்ப்ட் தான்.
ஓகே, இப்ப நீங்க எல்லாம் பண்ணணும்.
ஓகே, இப்ப போடுங்க திருப்பி.
கூட்டம் தான் கொடுக்கணும், ரைட்?
இல்ல, எனக்கு இந்த ரவுண்ட் 3 அட்டெம்ப்ட்.
3 அட்டம்ப்டா?
ஏன்னா நீங்க 3 அட்டெம்ப்ட் இல்ல. Okay, let's go.
okay, இந்தாங்க. நீங்க ஏதோ கெட்ட கெட்ட வார்த்தை எல்லாம் திட்டினீங்க.
இல்ல இல்ல இல்ல, நீங்க Video பார்க்கக்குள்ள உங்களுக்கு தெரியும்.
அப்படியா?
ஓகே, நில்லுங்க.
இதா? ஒரு கல்லுல ஒரு கல்லுல
ஆ, ஒன்று
ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய்.
ஒன்று.
ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய்.
என்னப்பா
ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய்.
ஒரு கை.
ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய்.
One more.
ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய். நாலு தடவை சொல்லிட்டேன். You lost.
நீங்க சொல்லவே இல்லை.
You lost. நான் நாலு தடவை சொல்லிட்டேன், நாலு தடவை சொல்லிட்டேன்.
நீங்க சத்தம் போட்டு
எல்லாரும் பார்த்திருப்பாங்க. நாலு தடவை சொல்லிட்டேன். நேயர்களே பாத்துக்கோங்க. இவங்களுக்கு உப்பு இருக்கிற மலை சத்தமா தான் சொன்னேன்.
வல்லாய் சொல்லி நீங்க சத்தம் போட்டு சொன்னீங்க.
எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நீங்க Video எடிட் பண்ணும்போது பாத்துக்கோங்க.
Okay, again.
என்ன again?
One more time.
No no no, you have to drink it.
One more time.
இந்த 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 சீட்டாங்க நல்லா பண்ண குடிங்க.
One more time.
வாங்க வாங்க வாங்க, கழட்டுங்க. இது எனக்காக ரெடி பண்ண இந்த இதுன்னு எனக்கு தெரியும். ஆனா கடைசியில பாத்தீங்களா, தன் வினை தன்னை சுடும் சும்மா அவ சொன்னாங்க.
Okay.
Okay, இது பிடிங்க. உப்பு அள்ளி போடுவோம். இப்படி எல்லாம் போடக்கூடாதுடாப்பா. காட்டுங்க.
சுபஹானல்லாஹ்.
சரி, கல்லுப்பு கொஞ்சம் நல்லா இருக்கட்டும், ஒரு கிக்கா இருக்கும்.
இல்ல கரைஞ்சிருச்சு தாங்க நான் குடி.
நம்ம கலக்குவோம், நம்ம கலக்குவோம்.
சரி தாங்க, ஒரு முடக்கு தானே குடிக்கிற.
Wow, what a taste.
But taste good? Really?
இதுக்குள்ள கொஞ்சம் சோப் தண்ணி கலந்தா எப்படி இருக்கும்?
என்னைய ஹாஸ்பிட்டல் அனுப்புறதுக்கு பிளான். Okay, one sip, right?
அவ்வளோ டேஸ்டா இருக்கு. இல்ல இல்ல, ஃபுல் பாலம் குடிக்கணும்.
Full Bala? One drop தானே.
சரி ஓகே, ஒரு சிப் குடிங்க. குடிங்க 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 குடிங்க. அடி அடி உள்ள குடிங்க குடிங்க குடிங்க. நல்லா இருக்குடாப்பா. அப்படியே பால் அடு தேன குடிங்க. Wow.
How much did you put?
நான் கொஞ்சம் இப்படி கையளவு எடுத்து தாராளமா தாராள மனசு.
தம்பி தம்பி போடுங்க தம்பி, அடுத்த லெவலுக்கு தான். என்ன போடுங்க போடுங்க, no problem. Coming coming. உண்மைக்கு so bad, so bad. நம்ம சேலஞ்சுக்கு பனிஷ்மெண்ட் இல்லாமலே சேலஞ்ச் பண்ணலாம். Okay, ready? Okay, நான் போடுறேன். கேக்குதா? கேக்குதா? நீங்க நடிப்பீங்க. கேக்குதா? அப்ப என்னன்னு தலையாட்டுறீங்க? ஓகே,
இட்லியா?
நீங்க
இட்டாலி.
நான் ஃபர்ஸ்ட் டயலாக் சொல்லிடுறேன், வெயிட் பண்ணுங்க. ஓகே, நீங்க ரொம்ப அழகா இல்ல.
நான் ரொம்ப அழகா இல்ல.
வச்சுட்டாங்க. காது கேக்குது உங்களுக்கு? உங்களுக்கு கேக்குது காது இல்ல? சீட் பண்றீங்க, ரைட்?
இல்ல, சீட்லாம் பண்றல. நாங்க அந்த சீட் பண்றது அகராதிலே கிடையாது.
வல்லாஹி சொல்லுங்க.
வல்லை சீட் பண்ணல.
ஓகே,
இந்தாங்க, இந்தாங்க. போங்க.
அந்த பால் கிளாஸ் எனக்கு தாண்டி விளங்கிருச்சு. Okay, let's go.
இந்த பால் ஊத்துவாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? பால் ஊத்துவாங்க.
பாடுங்க நீங்க எனக்கு.
Okay,
Oh, so loud.
that's okay. ஆரம்பிக்கலா? Okay. Aathichoodi, Aathichoodi,
யாரு? Arthika?
Aathichoodi.
Aarthi coming.
You lost.
I'm not doing that. Say it again.
Two attempt done. So இவங்க ரெண்டு அட்டம் தான் சொன்னாங்க, தோத்துட்டாங்க.
No, no, no.
இவங்க கல்லாட்டு இப்படி தான் ஆடுவாங்க. இவங்களுக்கு அடுத்த உப்பு கொடுப்போம். இந்தாங்க.
What did you say?
I said Aathichoodi.
You said Arthika and now you're saying
வல்லை இல்ல, அங்க நீங்க எடிட்டிங்ல பாத்துக்கோங்க. இந்தாங்க பிடிங்க, இது பிடிங்க. இந்த குறும்படம் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி தான் உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லணும்.
இந்த பாலுக்கு சைடுல என்னமோ ஆயிடுச்சுப்பா, சால்ட்ட போட்டு.
ரியாக்ஷன் பா.
அப்ப எந்த வயித்துக்குள்ள போயிட்டு என்ன பண்ண போகுது இது?
ஆமாப்பா, அது ஒண்ணும் பண்ணாது. என்ன பண்ணுதோ அதெல்லாம் அந்த ரியாக்ஷன்ல தெரிஞ்சுக்கோங்க. குடிங்க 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 குடிங்க.
I think கெட்டு போயிடுற போல சால்ட்டுக்கு பாலுக்குள்ள சால்ட் போட்டா
பாலுக்குள்ள சால்ட்டை போட்டா கெட்டு போயிடும். மீனுக்கு சால்ட் போட்டு ஊற வச்சா மீன் கெட்டு போகாம கருவாடா மாறுது. பாலுக்குள்ள சால்ட் போட்டா கெட்டு போயிருமா? இது என்ன?
காரி துப்பி விட்டுருவேன்.
நானா? சரி, இது லாஸ்டா?
I need your last round, okay? இதுல தோத்தீங்கன்னா full glass chug பண்ணணும், okay? You gotta do it.
நீங்க வேணும் தப்பா சொல்லுங்க, ஆனா நான் பாத்துக்கலாம்.
Full glass.
நான் தோல்வியும் வெற்றியும் வீரனுக்கு சகஜம்.
Full glass. அது வீரனுக்கு.
ஓகே,
இல் தக்க சையா இருக்கா? முழுசுறீங்க, சொல்லுங்க.
நீங்க எதுவுமே பேசல.
நான் சொன்னேன்.
எத்திசையும்.
No. One more try and then you have to drink that milk. இல் தக்க சையா இருக்கா?
என்ன சொன்னீங்க?
நானா இருட்டக்க சையா இருக்கா?
இவ்வளவு பெருசா நான் இது வரைக்கும் உங்களுக்கு பெருசா எதுவுமே சொல்லல.
பரவாயில்ல, நான் பெருசா ஒரு கிளாஸ் ஃபுல்லா பால் வச்சிருக்கேன். நான் குடிங்க, சூப்பரா இருக்கு.
நல்லா வந்துச்சு.
அடி போல சூப்பர்ல, தரமானது.
தரமான சம்பவம். எல்லாரும் இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி Video நாங்கள் வந்து இந்த மாதிரி பால் இது எப்படி பண்ணுறேன்னு சொல்லி கூடிய சீக்கிரம் நாங்கள் உங்களுக்கு போடுவோம். அப்படி இந்த Video இதை பற்றி ரெசிபி வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கேளுங்க. ஸோ இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நைட் நேரத்தில் தூக்கத்துக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சொல்லுங்க.
இதை போட்டு குடிச்சிங்கன்னா நீங்கள் நல்லா தூங்குவீங்க. ஆனால் எலும்புறது தான் கஷ்டம், தூங்கிடுவீங்க அப்படி மொத்தமாக.
ஒரு ஐட்டம்
ஸோ அதனால
என்ன சார், ஒரு முறை கூட நின்னுட்டீங்க.
ஒரு மடக்கு தான்.
ஃபுல்லா குடிக்கணும்.
இல்ல அப்படிலாம் கிடையாது.
This is the final round.
நீங்க ஃபைனல் ரவுண்ட்னா நீங்க மட்டும் இவ்வளவு.
Okay, நான் வின் பண்ணிட்டேன்னா நீங்க குடிக்கணும். ஓகே, இதுதானே லாஸ்ட் ரவுண்ட்.
சரி ஓகே, சரி ஓகே ஓகே,
ஓகே, இதுதான் ஃபைனல் அண்ட் லாஸ்ட் ரவுண்ட். குட்டிமா 3 ரவுண்ட் முடிச்சாச்சு. இப்போ எந்த third try, right? Third try, yeah, third try.
செய்யுங்க செய்யுங்க.
இதுல நான் வின் பண்ணிட்டேன்னா you have to chug down the whole bottle. I mean whole glass. Okay?
அப்ப நீங்க தோத்துட்டீங்கன்னா அது ஃபுல்லா குடிப்பீங்களா?
இல்ல, எனக்காண்டி நீங்க செய்வீங்க, செய்யணும், கடமை.
செய்ய மாட்டேன், செய்ய முடியாது. கடமை, அந்த கடமையை நான் எதிர்க்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன்.
Okay, so loud, tell me. So
ரெடியா? ஓகே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும்,
யாரு எப்ப நம்ம
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும். Last one. Okay. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும்.
எப்பொருள்
I finished. நான் குடிச்சு முடிச்சிட்டு வாங்க.
It's so loud, உங்களுக்கே கேக்குது.
so guys, இதுல பாத்தீங்கன்னா இவங்க தான் அதிகமா தோத்ததுனால இவங்க வந்து இதை ஃபுல்லாத்தையும் குடிச்சு முடிக்க போறாங்க. ஸோ அப்ப இவங்க வந்து இருந்தாங்கண்டா அடுத்த வீடியோல சந்திப்போம்.
அப்படி என்ன சொல்ல மாட்டாங்க. எனக்காண்டி இப்ப இந்த சேலஞ்ச குட்டிமா கம்ப்ளீட் பண்ணுவாங்க. என்னை உண்மையிலேயுமே நீங்க உண்மைக்குமே என்னை காதலித்தால் please chug it down.
So இந்த கொடுமைகளை அனுபவிக்கும் கணவர்கள் சங்க தலைவரா இருந்துகிட்டு இதை நான் குடிக்கிறேன்.
You can have half. அது ஃபுல்லா நடந்து நாளைக்கு வேலைக்கு ஏதாவது நடந்துட்டேன்னா half. Tastes good? No throwing up. கண்டிப்பா இந்த பாலை வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. பாலுக்குள்ள சால்ட்டை ஆட் பண்ணி குடிச்சு பாருங்க. If you can do it, எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க that you can do it. Anyways, இந்த Video இதோடய முடியுது. We had lots of fun. Did you have fun?
யா, இந்த ஃபன் வந்து எனக்கு கொஞ்ச நேரத்துல ஒரு அதுக்கு போயிட்டு அந்த ஃபன் தெரியும் என்ன மாதிரி ஃபன்னா இருந்துச்சுன்னு.
<laughs> Washroomல. Anyways,
ஒரு வயிற்று வாய்க்குள்ள வெளில வரப்போதா வேற எங்கேயாச்சும் வெளில வரப்போதா தெரியல.
you're so nasty.
Anyways, this video ends here. Hope you all like this video. If you did, please like, comment, and share. மறக்காம subscribe பண்ணிடுங்க.
Subscribe பண்ணுங்க.
We'll see you all in another video. Until then, take care.
Take care. Bye bye.
Bye-bye.